போனேன் போனேன்.
ஏ பையா, டேய்,
கெட்டிமா கெட்டிமா பண்றா டேய். ஓ
ஐயா
இது எப்படி சாப்பிடுறது? இது எப்படி சாப்பிடுறது?
சைலன்ஸ் சைலன்ஸ். ஏங்க இது வாயில குடிக்கணும், அந்த மருத்துவர் வாயில கச்சிக்கும்.
ஆ ஆ டேய், என்னடா ஒரே நாருது?
என்ன யோ, அது காலில் போத்தியா?
ஏண்டா பையா, காலையா போடணும்.
ஐயா நீ காலெல்லாம் போடுங்க, நான் உப்பு
ஆ
டேய் கையெல்லாம் மாட்டிக்கின்னு சொல்றேன்.
ஏய், கையெல்லாம் போட்டு.
என்னடா டேய்,
எவனா ஒன்று மாட்டிக்கிறேன். வராது வராது வராது, ஒரு சொட்டு கூட வராது.
ஒரு சொட்டு கூட வராது.
டேய், அட பாவி, எவ்வளவு ஓட்டி அடிச்சுட்டு இருக்கிறேன்டா.
ஆ என்னங்க, நான் தான் மேஸ்திரி வர வச்சு ஓட்டி அடிச்சு விட்டேன்.
ஆ, நீ தான் அந்த வேலை செஞ்சியா?
யோ திருப்பி புரியா, இப்படி புரியா?
நம்ம தான் திருப்பிட்டுக்கிறோம்.
நம்ம இல்ல, நீ தான் தீவிட்ட.
அட போடா,
புசுடு புசுடு புசுடு.
ஏ செல்வா, எப்படி பாக்குறியா?
எப்பா அவன் ராவாகுதுமா, தண்ணியே கலக்கணும்.
ஆ ஆ
சரி எப்படியா மாச்சோன்னு புரியுங்களோ?
ஆ
சி,
இப்பதான் சாப்பிட்டு
ஒம்பித்தி
நம்மளுக்கு வாசனே புரிய மாட்டேங்குதுப்பா.
ஆ
அப்பா சாப்பிட்டு வந்தேன். நாப்பா நீ
குடிச்சு விட்டு வண்டியில சீட்டு தலையில தலைங்க சண்டை சந்து விட்டுங்கிறாங்க.
டேய்,
ஆமா, தன்னை சந்து விட்டு நெச்சு வாத்து பாருங்க.
என்ன டேய் என்ன எரியுது?
ஐயோ என் நெஞ்சு என்
ஆ ஓய்,
ஏய்
குடல் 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 மொத்தம் திக்கு திக்கு ஏறுது.
வயிறு எரியுது.
உதப்படுவேன்.
என்ன ஆடா
என்னடா என்னடா என்னடா?
சொக்கா அருமையாக எங்க தச்சா?
டேய், அட பாவி, நேத்தாண்டா ஆயிரம் ரூபாய் கொடுத்து தச்சிட்டு வந்துக்கிறேன்.
ஓ என்ன
நல்லா இருக்குதுடா.
ஆயிரம் ரூபாய் தச்ச ஓப்பன் ஓப்பன் காணுமே.
என்னடா என்னடா என்னடா?
ஆமாங்க, ஓப்பன் காணுமே.
யோ நீதான் நான் சொல்லணும்.
ஆமா, ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா ஒரு ஆயிரத்தை வாங்கிக்கின்னு இந்த சட்டைக்கு ஓப்பனுக்கே தச்சுக்கிறாரு அந்த டைலர்.
நல்லா கேளுங்க. ஆமாங்க,
சும்மா உள்ளாமா?
யாரு?
எந்த டைலரா?
Indian tailor.
Indian டைலரா?
அந்த டைலருக்கு கம்மியாக புத்தி இருக்காது,
ஆ
டேய்
அறிவு இருக்காது.
ஆமா.
டேய், என்னடா பையன், என்னடா?
யோ கையா திருப்பி போட்டு ஓப்பன் இல்லையா? இந்தா திருப்பி போட்டு ஓப்பன் இல்லையா?
டேய், டெய்லர் நல்லா தானே தச்சுக்கிறான், நம்ம தானே திருப்பி போட்டு வந்துக்கிறோம்.
ஆ ஓ நல்லா கேளா.
ஆ
ஆயிரம் ரூபாய் வாங்கலாம், ஆயிரம் ரூபாய் தச்சுக்கிறாரு.
டைலர் மேல தப்பே கிடையாதுப்பா. ஆயிரம் ரூபாய் வேணும்னு நல்லா அம்சமா பேண்ட் சட்டை தைச்சு ஓப்பன் வச்சு தைச்சு குத்துக்கிறாரு.
ஆ அருமையாகுது.
ஆ
போட கம்மியாடி சரியில்லை,
டேய் டேய் என்ன கேட்ட?
டேய்,
போட கம்மியாடி.
ஏண்டா பையா, திட்டமே முடிவு எடுத்துட்டேன், திட்டி தீர்த்துட்டியா?
ஆனா மறைத்துட்டு பாரு தீர்த்துட்டு.
அட வர்றா, அட சிங்காரி சரக்கு
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தேடா வரும்.
ஆ வர வர வர
சாராயம் குடிச்சாக்கா நல்ல சங்கீதம் தானா வரும்.
ஏய், சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தேடா வரும். அட தக்கில உன்னை பார்க்கல நம்ம கிட்ட புத்தையா காட்ட
ஏண்டா வா, நல்லா குசூடு, நல்லா குடி குடி.
ஏய், எல்லாம் குடிச்சிடு.
செடியா நிக்கணும்.
ஆமா, நம்மளை பத்தி இவங்கள என்ன பேசுறாங்க?
என்னங்க மொத்த பேர் கேவலமா திட்டுறாங்க.
ஏன்டா என்னடா?
எல்லாம் நீ பண்ண வேண்டாம். உங்க அப்பா வந்து முதல் பிடிச்ச ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு.
ஆமா,
நீ சும்மா இருந்தியா? மூவாயிரம் ரூபாய் கொடுத்த.
அதுல என்ன தப்பு இருக்கு?
யாருமே வேலைக்கு போகல, வீட்லயே சாப்பிடுறாங்க. மூணு மழையா திட்டுறாங்க.
ஏய், துட்டு கொடுத்து நான் தான் சூனி வச்சுட்டேன் பழகுது.
ஆமாங்க, நீ தான் வச்சுக்கணும்.
ஏய், இப்ப சொல்றதெல்லாம் கேட்டுக்கோ.
சொல்லுங்க.
எங்க அப்பா எவ்வளவு கொடுத்தாரு, நான் எவ்வளவு கொடுத்தேன்?
ஆயிரம் ரூபாய், மூவாயிரம்.
சுத்தமா கட்டுட்டா.
கட் பண்ணு கட் பண்ணுங்க.
டேய், அது விடுடா.
சொல்லுங்க.
இருக்கிறாங்களா லேடிஸ், இவங்களாம் நம்மளை பத்தி என்ன பேசுறாங்க சொல்லு.
ஆமா, அவங்க தான் உன்னை மழையா திட்டுறாங்க.
அவங்க என்ன திட்டுறாங்க?
ஏன்னு கேளு.
ஏ
உங்க அப்பா வந்து தெருவூர் கொய்யா போறாரு. நாலரை மணிக்கு தண்ணி குடிப்பாங்க.
ஏ
இப்ப யாருமே எழுதி வார்த்தை. நீ தான் ஊருக்கு கொய்யா போட்டிய.
ஏன்டா அதனால
நைட்டு ஒன்பது பத்து மணி நானும் பாக்குறாங்க.
என்னடா சட்டி சீரியலா?
சன் டிவி காலை எட்டு மணி ஒன்பது மணி தான் எழுதுறாங்க.
ஏ என்னடா?
அங்க போய் பார்த்தா கீழே ஒரு தொட்டி, மேல ஒரு டேங்கு, ஃபுல்லா ரொம்ப மொத்தம் செடிக்கு பாயுது.
ஆ
வாழை மரம், பலா மரம், சப்படா கண்ணு.
வாய் வரும், பலா வரும், சாப்பிட்டா
ஏய் சப்போட்டா, ஏய் சப்போட்டா கண்ணுப்பா.
ஓ ஆ சப்படாபா, ஆ சப்படா கண்ணு மொத்தம் தான் பாயுது. பில்லு கட்டுது.
நம்ம கவர்மெண்ட் நம்ம தான் கட்டுறோம்.
நம்ம தான் கட்டணும்.
டேய், இப்ப சொல்றது எல்லாம் கேட்டுக்கடா.
ஆ சொல்லுங்க.
டேங்க் எங்க இருக்குதோ அங்க மட்டும் ஒரே ஒரு கோயில் மிஷின புடி கிராஸ்தான்.
ஆ மொத்தம் புடி போடுங்க. சரி சரி சொல்லுங்க.
அது பாட்டும். எங்கடா பங்காளிகளா கும்பு கும்பல அந்த காலம்?
எல்லாம் நீ பண்ண வேண்டாம்.
என்னடா
மொத்த பேர் துரோகம் பண்ணிட்டேன். ஆமா, உங்க அப்பா வந்து எட்டு மணி நேரம் கடை இருந்தாரு.
நான் என்ன துரோகம் பண்ணேன்?
சரக்கு குடிப்போம், பையில வாங்கி வச்சுப்போம், கொஞ்சமே குடிச்சே இருந்தோம்.
ஆ ஆ ஆ அதுலதான்
நீ கடை மூட்டை போய் தெரிஞ்சு போச்சு. கடையில பிளாக் அங்கே இல்லை, எல்லாம் எழுதி போறாங்க.
அட பாவிகளா, டேய், அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கிறடா.
ஆமாங்க ஆமாங்க.
ஐயோ டேய், இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கடா.
ஓ சொல்லுங்க சொல்லுங்க.
எங்க அப்பா எத்தனை மணி நேரம் கடை தந்தாரு, நான் என்ன பண்ணேன்?
எட்டு மணி நேரம் கடை மூட்டை.
இப்ப கடை இல்லாத இருக்குது இல்லையா?
ஆமாங்க.
எட்டு மணி நேரம் கடை தர்றா.
வா, இப்ப நம்ம எனக்கு நிம்மதியாகுது.
ஏன்பா?
உனக்கு
ஆட்டம் முடிச்சுட்டா நேரா குடிப்ப மாட்டேன், போய் சாப்பிட்டா போவேன்.
ஆ கடைக்கு போற, குடிக்கிற, ஆ நாளைக்கு நாளைக்கு
அங்கேயே குடிப்பேன், அங்கேயே வாங்கி அடிப்பேன், அங்கேயே மூத்திரம் போய்வேன். வர மாட்டேன்.
நீ வரல பரவாயில்ல, நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெற வேண்டும்.
போன் பண்ணா சரிங்க, அங்க தர விடுறேன்.
கடையை தர்றான். டேய், ஆமா, தளபதியார் எங்கடா?
வர வர வராது.
தளபதியார்.
ஐயோ, இங்க போகாத, இங்க மின் சாராயங்குது.
என்னடா பண்ணாங்க? மின் சாராயமா?
அந்த சாராயத்திலே சாரா மீன் சாராயம்.
அது சாராயம் தானே.
ஆ, மின்சாரம் மின்சாரம் மின்சாரம்.
தளபதியாரே,
ஓ
டேய், என்னடா பண்ணவரா?
சுமாரா.
தளபதியாரே, ஆமா, ஏன் குறைந்து விட்டீர்கள்?
ஓ நேத்து வந்து பாதி உள்ள போறேன், பாதி மேல இருக்கிறேன்.
அப்படியா?
யோ மேல இருக்கிற பையன் தளபதி.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வந்தனம்.
அழைத்த காரணம்
ஒன்றுமில்லை, என்னுடைய தம்பி பட்டப்படிப்பு முடித்துவிட்டு தாயகம் வருவதாக லிகிதம் எழுதியிருக்கிறான்.
முடித்துவிட்டு நான் என்ன செய்யணும்?
அதனால் எனக்கு எப்படி மாலை மரியாதை போட்டு அழைத்து வந்தீரோ அதுபோல என்னுடைய தம்பி அழைத்து வருவது உங்களுடைய பொறுப்பு.
சென்று வர. டேய் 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 டேய், இவனுக்கு ஒரு தம்பியா?
என்னங்க அதானே?
ஏண்டா இவனே எந்த நேரமும் மதுபானம் தெரிஞ்சுட்டு என் மனைவி முந்தாடி குடிச்சு சுத்தி வர, இவனுக்கு ஒரு தம்பியா?
ஆ ஆமா ஆமா. ஐயோ ஐயோ, இவரே பேர் சொல்ல.
சொல்ல அது இருந்தா இன்னும் அதிகம் சொல்ல.
ஐயோ தம்பி ஒருத்தர் விடக்கூடாது.
ஏய், விட்டால் பின்காலத்து எனக்கு ஆபத்து நேரும்.
ஆ ஆ பங்குக்கு வருவான்.
இந்த நாட்டை கைப்பற்ற முடியாது.
ஆமா அதேதான்.
நம்ம வலையில் சிக்க வைக்க வேண்டும். புறப்பட்டு
புறப்படு.
நான் இந்நாட்டு தளபதிங்க.
அப்படியா?
ஆமா,
நல்லது ஐயா. இருந்தாலும் அண்ணன் சந்திக்க வேண்டும். புறப்படு.
வாங்க வாங்க வாங்க
தம்பி,
வாங்க வாங்க வாங்க.
அண்ணா, என்னை வாழ்த்திட வேண்டும் அன்பு அண்ணனே,
தம்பி.
என்னை வாட்டிட வேண்டும் அன்பு அண்ணனே,
என்னை வாழ்த்திட வேண்டும் அன்பு அண்ணனே, என்னாலும் உன் பேரை போற்றும் தம்பியே, மலர் சாத்தும் தம்பியே.
என்னை வாட்டிட வேண்டும் அன்பு அண்ணனே, என்னாலும் உன் பேரை போற்றும் தம்பியை காற்றும் அண்ணனை என்னை வாட்டிட வேண்டும் அன்பு அண்ணனே.
நல்ல பிள்ளை என்று ஊர் பார்த்த நானே வாழ்வேன் என்று நீ பாராட்ட.
நல்ல பிள்ளை என்று ஊர் போட்ட நானே வாழ்வேன் என்றும் பாராட்ட.
நல்ல பிள்ளை என்று ஊர் பார்த்த நானே வாழ்வேன் என்று நீ பாராட்ட. கண்மணிய வாழ்க, பொன்மணிய வாழ்க,
கண்மணியை வாழ்க பொன்மணியை வாழ்க,
கண்மணிய வாழ்க, பொன்மணிய வாழ்க, என்னால் உன் பேரை தம்பியே, மலர் சாத்து தம்பியே.
என்னை வாட்டிட வேண்டும் அன்பு அண்ணனே.
அண்ணா, தம்பி தத்துவம் வந்திருக்க வாழ்த்து அண்ணா.
தம்பி நீடோடு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும்.
அண்ணாவு
டேய், யார் அவன்?
தம்பி தம்பி
அண்ணாவு அண்ணாவு
என்னது அண்ணா ஊ அண்ணா ஊ?
என்னடா நான் போய் தம்பி கூப்பிடுவேன், அவன் பாசமா அண்ணா ஊரு வருவான். சரி நீதான் அவர் எங்க மேல போறாரு?
ஓ, அவர் அவருக்கு தம்பி நீயா நானா? என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அவரை?
ஒண்ணு பண்ண சரி சரி பாடாத.
தம்பி, தம்பி, நீடோடு காலம் வாழ்ந்திருக்க வேண்டாம்.
அண்ணா.
ஆமாம், பள்ளியிலே படித்தாயே, அனைத்து பாட திட்டங்களில் நீதானே முதல் மாணவன்.
ம் அண்ணா, நான் படித்திருந்த கல்லூரியிலே என்னுடைய ஆசான்கள் என்னை முதல் மாணவனாக தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ஏய் பாப்பா,
தம்பி பாஸ் ஆயிட்டான்டா.
ஆ பாஸ்
பாசில போய் உக்காந்துட்டு இருக்கிறாரு.
ம் பாசியில் போய் உட்காந்து நழுவி
இல்லையா?
என்னடா சொல்ற தம்பி?
பாஸ் பாஸ் ஆயிட்டு இருக்கிறாரு. ஆ
முதல் மாணவன்டா.
முதல்
அடங்கம்மா. இல்ல இல்லங்க, முதல் முதல் இடத்துல இருந்துக்கிறேன்.
அவன் அவன் தான் மணி பன்னெண்டு மணி முதல் கிளாஸ்.
கிளாஸ்.
முதல் கிளாஸா?
ஆ முதல் கிளாஸ் இவனா?
ஆமா ஆமா,
நான் முதல் கிளாஸ், இவர் ரெண்டாவது கிளாஸ், இவர்
ரெண்டாவது
அவர் ஒரு மணி கிளாஸ், எனக்கு மூணு மணி தான் கிளாஸ்.
மூணாவது கிளாஸ்.
மொத்த பேர் கிளாஸ் எத்தனை நீங்க?
வா ஐயா, வாத்தியாரு உன்னை முதல் மாணவனா
ஆமா
ஆமா, தேர்ந்தெடுத்துட்டாரு.
ஆகிட்டாரா?
ஆமா.
நீ அவருக்கு எதுனா பரிசு கொடுத்துட்டு வரது?
என்ன பரிசுப்பா?
நூத்தி நாற்பத்தஞ்சுல நாலு, நூத்தி எழுபத்தஞ்சுல அஞ்சு கொடுத்துட்டு வரது.
ஏய்,
ஏய், யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற?
வாத்தியார் ஒரு பரிசு கொடுப்பாருன்னா
என்னடா இது? யாரிடத்தில் என்ன வார்த்தை சொல்ல தெரியவே தெரியாது உனக்கு.
வாத்தியார் நீ சாப்பிடும் போது வாத்தியார் சாப்பிட மாட்டாரா?
அடா போடுப்பா. அண்ணா, நீயும் நானும் ஒன்றாக பிறந்தோம், ஒன்றாக வளர்ந்து விட்டோம்.
ம் ம் ஆமா ஆமாண்டா.
இருந்தாலும் என்னை அழைத்த காரணம் என்ன?
ம் தம்பி, இருவரும் பள்ளி படிப்புக்காக வெளிநாடு சென்றோம்.
ஆமா.
படிப்பு முன்னதாக முடிந்து விட்டது.
ம் ஆமா.
வீடு திரும்பினது அல்லவா? அப்பா என்ன தெரியுமா செய்தார்? எனக்கு மணிமுடி சுட்டி விட்டாரடா.
அப்படியா?
ம்
இந்த மணிபுரி நாட்டுக்கு மன்னாக உன்னை தேர்ந்தெடுத்து விட்டார் நம்முடைய தந்தை.
நான் தான்டா ராஜா.
ஆமா ஆமா.
சந்தோஷம், வரவேற்கிறேன்.
ம்
சார சார
அண்ணன் ஆண்ட அண்ணனே, தம்பி ஆண்ட அண்ணன், இரண்டு ஒன்று தானே அண்ணா?
ஆ பாருங்க.
நல்லா இருக்கு.
ஏய்
தம்பி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான் பாரு,
ஹாய்.
ஆமாங்க ஆமாங்க,
அண்ணன் என்றால் என்ன, தம்பி என்றால் எப்படி சொன்னா பத்தியா?
தம்பி ஆடுறாங்க. ஆமாங்க, சுமாரு என் தம்பி ஒருத்தர் வரான் வாரா, ஒரு ஏழை நிலவி வித்து கடை போடான்ற பாதி பங்காகிறான், கையெழுத்து போட மாட்டேன்றான்.
உனக்கு தம்பிக்கிறாடா? என்னடா என்னடா ஏ பங்கா கேக்குறான் பத்தியாடா?
ஆமாங்க
என் தம்பி ஒரு வார்த்தை சொன்னா பாரு, அண்ணன் ஆண்டால் என்ன, தம்பி ஆண்டால் என்ன, அண்ணா நீங்களே ஆளுங்கள் என்று சொன்னானே தம்பி, நான் இவனைத்தான் சொல்லணும்.
ஆமாங்க ஆமாங்க. என்ன? ஆமாங்க ஆமாங்க. ஆ ஆமாங்க ஆமாங்க. சொல்லணும்.
அதுவேதான் தம்பி.
ஆ ம்
தம்பி எனக்கு மணிமுடி சுட்டி விட்டு அப்பா காசி யாத்திரை சென்று விட்டார்.
சுட்டி விட்டு ஆ
ஆ காசிக்கு போயிட்டாரு.
கூடாது கூடாது கூடாது.
காசி யாத்திரை போய்.
அவர் போனோடனே நீ ஒரு லெட்டர் போட்டு வச்சிருந்தியா?
என்னடா
ஆமா,
லெட்டர் நான் படிச்சேன் அந்த லெட்டரு.
ஆ
ஆ
எப்படி படிச்ச?
லெட்டரா என்னண்ணே?
ஆமா, நாட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு லெட்டர் போட்டு வச்சிருந்தாரு.
நானே
ஏ அதுல எழுதி வச்சிருந்தாரா? இது நான் தெரியுமா?
என்னது?
கிளீனா படிச்சேன் பாரு.
எப்படி
அண்ணா இன்னைக்கோ நாளைக்கோ இருக்கிறேன், சீக்கிரமா வந்து என்ன எவ்வளவு சீக்கிரமா அடக்கம் பண்ணு அடக்கம் பண்ணிடு.
பாரு,
ஆரம்பம் பண்ண
என்னடா என்னடா
வரவேற்பு வரவேற்பு.
வரவேற்பு.
ஆ
நான் அப்படி எழுதுனேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருக்கிற என்ன அடக்கம் பண்றேன்னு.
உனக்கு ஏறுதா?
அட படுபாவி, ஏய் என்றோ நாளையே வரப்போகிறேன் தாய்நாட்டிற்கு அப்படிதான் சொன்னேன்னு.
சரியா சரியா படிக்கலப்பா, அவசரத்துல சொல்லிட்டுக்கிறேன்.
அட போடா மடையா.
தம்பி அது விடுடா.
அண்ணா
இருந்தாலும் சின்ன சிறு வயதிலே தாய் முகத்தை சரியாக நம்ம பார்த்ததே கிடையாது.
ஆ ஆமா
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக அப்பா தான் எடுத்து வளர்த்து ஆளாக்கி விட்டார்.
உண்மைதானது.
தாய்ப்பாசு என்னவென்றே அறியாத உனக்கு தாய் கிடைத்து விட்டார்.
ம் புரியும்படி சொல்லணும், புரியவில்லையே
வேணா வேணா உனக்கு பிரி வேணாம். போர் வாங்கி ஈஸியாக கட்டுறதுக்கு ராத்தா.
நாத்தா
அவனுக்கு புரியவில்லை ஏண்டா தம்பி?
ஆமாங்க
அண்ணா.
உனக்கு புரியவில்லையா?
இல்லையே,
இப்ப சொல்ற எல்லாம் கேட்டுக்கடா தம்பி.
சொல்லுங்க. ம்
அண்ணி என்ன அண்ணனுடைய மனைவி என்னவென்று நினைக்க வேண்டும்?
அண்ணுடைய மனைவி அண்ணி என்று அழைக்க வேண்டும்.
அண்ணியை எப்படி மதிக்க வேண்டும்?
அண்ணியை பெற்ற தாய்க்கு சமம் அழைக்கணும்.
அதனால் தான் உனக்கு தாய் கிடைத்து விட்டார் என்று சொல்லிவிட்டார்.
ஆமாங்க.
எந்த வகையில் தாய் கிடைத்து விட்டார்கள்?
பாடுறா,
ஒன்றும் தெரியலங்க அவருக்கு. விளக்கமா சொல்லு. ஆ
விளக்கமா சொல்ல வேண்டும் தம்பி. எனக்கு ரகசிய திருமணம் நடந்து விட்டது.
என்னது, உனக்கு ரகசிய திருமணம் நடந்து விட்டதா?
ம் ம்
எனக்கு தெரியாம என்கிட்ட ஒருத்த வார்த்தை ஏதோ எனக்கு சரியான கோபம் வருது.
ஏய் ஏய் நான் நான்
என்ன
ஐயோ,
கோபுறேண்ணா, கோபுறேன்.
ஒரு வார்த்தை, ஒரு தம்பி இருக்கான்ல, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் செய்யணும்.
நீ அதிகமாக கோபப்படுற. உனக்கு ஆம்பளை ஒரு கோவம் வந்து.
டேய் டேய்,
யாரா அவன்?
ஆ
கோவம் வரது ஒரு காரணம் இருக்குதுடா.
அண்ணா
கல்யாணத்துக்கு வந்திருந்தாருன்னா அவர் சாப்பிட்டுருப்பாரு ரெண்டு பாட்டிலோ மூணு பாட்டிலோ.
டேய் டேய் அட படுப்பா, ஏடா போட
அதனால தான் அவர் கோவம் வருது.
இதுக்கடா என் தம்பி கோபப்படுறான்.
ஏண்டா கல்யாணத்துக்கு கர்மாந்துக்கு
அதுக்குதான்.
கோபப்படணுமா?
போனா அந்த பாட்டில் விடக்கூடாது.
ஆம்பளைக்கு ஒரு கோபம் வரக்கூடாது.
அவர் யாரு அவரு?
போட்டேன்.
ஏய்
தம்பி கோபப்படாதே, உனக்கு சொல்லியிருப்பேன்.
ம் ஆ ஏன்
ஏன் தெரியுமா சொல்லவில்லை? உன் படிப்பு பாதியிலே நின்றுவிட ஒரு காரணத்தால் சொல்ல மறுத்து.
ஆமாங்க
அப்படியா?
அதெல்லாம் வேற ஒன்றும் இல்ல.
ஆ
வாடா வீட்டுக்கு போலாம்.
வாங்க வாங்க வாங்க.
என்னடா
நம்முடைய தாயின் வயிற்றில் எத்தனை பேர் பிறந்தோம்?
மூன்று பேர் பிறந்திருக்கிறோம்.
மூன்று பேர் பிறந்தோம் அல்லவா?
ம் இருக்கிறேன்டா.
பெரியவன் நீங்க இருக்கீங்க, சின்னவன் நான் இருக்கேன்.
ஆமாடா.
கடைசியா பிறந்தாளே நம்முடைய தங்கை முத்தழகி எங்கே?
என்னடா அவளை மட்டும் பேசாதடா தம்பி, அவளை மட்டும் பேசாத.
ஆமா
ஏன், என்ன காரணம்?
அவ ஒரு குல துரோகி தம்பி.
குல துரோகியா? ஏன்?
பள்ளியிலே படிக்கும் மாணவன் புகைப்படத்தை வைத்திருந்தார்.
ம்
யார் என்று கேட்டதற்கு சொல்ல மறுத்து விட்டார்.
ம்
நல்லபடியாக கேட்டு பார்த்தேன், அடித்து கேட்டு பார்த்தேன், உதைத்து கேட்டு பார்த்தேன். ஆனால் அவள் கடைசி வரை யார் என்றே சொல்ல மறுத்து விட்டார்.
ஆமாங்க ஆமாங்க.
தம்பி இப்ப நான் உனக்கு சொல்றதெல்லாம் கேட்டுக்கடா.
அண்ணா
அவளை எங்கேயாவது பார்த்து வச்சுக்கோ.
பார்த்தால்
பள்ளியிலே படிக்கும் மாணவன் புகைப்படத்தை வைத்திருந்தாயாமே, அவன் யார் என்று நீ கேட்க வேண்டும்.
ஆ
உனக்கு சொல்ல மறுத்தால் சாட்டை கொண்டு வேட்டையாட வேண்டும். அண்ணனுடைய கட்டளை.
என்ன போண்டா?
ஆ சொல்லி போச்சு.
என்ன பஜ்ஜியா?
ஆமாப்பா, நான் கொடுத்த போனா அவர் வாயக்கா போச்சு.
ஆ ஆ ஓஹோ.
அவரு சரி சார் வாயக்கா போய் அவரு. என்ன என்ன
ஏய், ஒரு காவல்காரனை கூப்பிட்டு நான் போண்டான்னு சொன்னேன், பதிலுக்கு என்ன பஜ்ஜின்ற?
நீ அன்பான்னு போனான்னு கூப்பிட்டேன், நான் பாசமா பச்சின்னு கூப்பிட்டேன்.
நான் பஜ்ஜியாப்பா?
கோவப்படாதப்பா, ஏன் கோவப்படுற?
ஏண்டா, என்னுடைய அண்ணன் சொன்ன வார்த்தையில் உண்மை இருக்கிறதா, இல்லை என் தங்கை வார்த்தையில் உண்மை இருக்கிறதா?
என்னங்க? ஆமாங்க. ஆ ஒண்ணுமே தெரியலங்க.
ஒன்றுமே புரியவில்லை. தீர விசாரித்தால் உண்மை பிறக்கும்.
ஆ கண்டிப்பா.
என் தங்கச்சி நிற்கிறா, பார்க்கலாமா?
அண்ணா, அரண்மனை சென்றாயே, எனக்காக நீதி கேட்டியா? தகுந்த நியாயம் கிடைச்சதா அண்ணா?
நியாயமும் கிடைக்கல, நீதியும் பிறக்கலாமா? அதை விடுமா.
அண்ணா, அரசாங்கமே கெட்டு குட்டி சவரா போயிருக்குதுண்ணா.
உண்மைதாம்மா.
ஆமாண்ணா.
அம்மா, எனக்கு உண்மை தெரிய வேண்டும்.
அண்ணா சொல்லுங்கள் அண்ணா, சொல்லுங்க
என்ன தெரியுமா? நீ படித்திருக்கும் பொழுது உன்னுடைய பாட புத்தகத்திலே ஒரு ஆடவன் ஓவியப்படம் வைத்திருந்த யாரு?
அண்ணா. போத நிறுத்துனா போத நிறுத்து. யாரிடத்தில் எதை கேட்கிறோம் என்று தெரிந்துதான் கேட்கிறாயா?
உங்கள்கிட்ட தான்
அனைத்து மறைந்துதான் கேட்கிறாயா? நான் யார்? இந்நாட்டிலவரசி, உன்னுடன் பிறந்து தங்கை. எப்படி இருக்கும் பொழுது இப்பேற்பட்ட கீழ்த்தரமான செயல் நான் செய்வனானா? என்னுடைய பாட புத்தகத்துல எந்த ஒரு ஆடவரின் புகைப்படமும் கிடையாது. அண்ணன் கூறுவது அத்தனையும் பொய். இந்த தங்கை நான் கூறுவது உண்மை அண்ணா. என்னை நம்புங்கள் அண்ணா, என்னை நம்புங்கள்.
அண்ணன் கூறுவது அத்தனையும் பொய்.
பொய் உண்மைதானே சொல்றேன் அண்ணா.
என் தங்கச்சி உண்மை சொல்ற. இந்த அண்ணன் கிட்ட உண்மை சொல்லுமா?
இல்லாதது இருக்குது கேட்டா இதை பாவி எப்படி என்ன பதில் சொல்லுவேன்?
நான் உனக்கு நன்மை செய்ய வந்திருக்கேன், உண்மை சொல்லுமா?
ஆ, நீ ஒரு முறை அல்ல, ஓர் ஆயிரம் முறை எடுத்துரைத்தாலும் என்னுடைய பதில் இதுதான்னா இதுதான்.
அது நீ போய்
ஆ
நல்லது செய்ய வந்திருக்கேன், என்கிட்ட போய் மறைக்கிற பாத்தியா நீ?
அண்ணா, அண்ணா, ஐயோ அண்ணா வேண்டாண்ணா, ஐயோ வேண்டாம், ஐயோ.
ஏய் வேண்டாம், இனி முதல் அண்ணன் தங்கை உறவு அறுபட்டு விட்டது. நீ என் அண்ணன் நினைக்க கூடாது, நான் உன் தங்கச்சி நினைக்க மாட்டேன். சாகு வரை என் முகத்தை வைக்க கூடாது. போய் சாவு.
என்னங்க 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 என்னங்க?
முக்கியமான கடமை காத்துக் கொண்டிருக்கிறது.
முக்கியமான கடமையா?